ஒழுங்கான முறையில் படித்தவங்க அத்தனை பேருக்கு ஒரு வேலை கொடுத்தா போதும்.
நாங்கள் வந்தால் நாங்கள் எல்லாமே சரிப்படுத்துவோம்னு சொன்னாங்கன்னா நம்மளோட இது வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுவோம்.
இலவசங்கள் வேண்டாங்க. இலவசங்கள் கொடுக்க வேண்டிய எதுவும் இல்லை.
இப்போ 2026இல் வந்து இப்போ எலெக்ஷன் வரும்போது உங்களுடைய இது என்னவா இருக்கும்? எந்த மாதிரி வாக்குறுதி தந்தால் நீங்கள் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார், வாக்குறுதியே கொடுக்கக்கூடாது சார். நியாயமான முறைன்னு பார்க்க போனால் நான் இதை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுத்துவிட்டு மறுபடியும் அது எங்கள் மக்கள் மேலேயே அதை ஒரு வரியாக போட்டு அதை வாங்குறத விட கொடுக்காம இருந்தால் நல்லது. இந்த சலுகை தரேன் அந்த சலுகை தரேன்றது தேவையே இல்லை. ஒழுங்கான முறையில் படித்தவங்க அத்தனை பேருக்கு ஒரு வேலை கொடுத்தா போதும். ஒரு வேலையை கொடுத்தா அந்த குடும்பத்தை நீ ஆதரிச்சேன்னா அது எவ்வளோ மேலே இருக்கும். ஒரு இலவசம்னு ஒரு பொருளை கொடுத்துட்டு 5 வருஷம் பட்டினியாக இருக்கிறத விட ஒரு வேலை ஒன்று கொடுத்தா அந்த 5 வருஷத்துக்கு நிம்மதியாக இருப்பான். படித்தவன் எத்தனையோ பேர் இன்றைக்கி ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கான். வேலை இல்லைன்னு சொல்லிட்டு தூக்கு போட்டுருக்கிறதும் வேலைக்கு போக பைத்தியக்காரமாக திருடுறது அதனால தான். படித்தவங்க தான் முக்கால்வாசி திருடுறான். முதல்ல இலவசத்தை விட்டுட்டு எங்கே வேலை இருக்குதோ ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தனுக்கு வேலை கொடுத்தா போதும், நிம்மதியாக இருக்கும்.
அரசியல் வாக்குறுதி என்னன்னா, ரொம்ப என்ன சொல்றது, போதைக்கு ரொம்ப அடிமையாயிட்டாங்க. கெஞ்சா, ரவுடிசம், பத்தாவது வந்து குடி, இது போல் நிறைய ஆயிடுச்சு. இதில் வந்து ஒழிக்க ஒழிக்க வந்து எந்த அரசு வந்து முற்படுதோ அது நல்லா இருக்கும். அந்த அரசு வந்து கண்டிப்பாக கைப்பற்றும்.
வாக்குறுதிகள்னு பார்த்தோன்னா நம்ம வந்து அந்த அளவுக்கு திட்டமிடுற அளவுக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர் நம்ம கிடையாது. பொதுமக்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தாலே போதும் தலைவா. யாராக இருந்தாலும் ஒரு இடத்துக்கு ஒரு ஆஃபீஸ்க்கு போனாலும் சரி, ஒரு இடத்துல போனால் மதிக்கணும். முதல்ல ஒரு மனுஷங்களா மதிக்கணும். அதிகாரிங்களாகட்டும், பொதுவாக தான் சொல்கிறேன் நான். இப்போ நான் வாகன ஓட்டுநராக இருக்கிறேன். இப்போ நான் சந்திக்க வேண்டிய முதல் அதிகாரியே காவல்துறை தான். இப்போ நான் காவல்துறையை பார்த்து நான் வந்து எதுவும் பேச முடியுமா? அதுக்கு அடுத்தது ஒரு தாசில்தார் ஆஃபீஸுக்கோ ஒரு முனிசிபாலிட்டி ஆஃபீஸுக்கோ இப்போ நம்ம போகணுன்னா அந்த இடத்துல ஒரு மரியாதை, அந்த மாதிரி மரியாதைன்றது ஒரு அதிகாரி கிட்டேருந்து நம்மக்கிட்ட கிடைக்குமான்றது கிடைக்கல. அதுதான் முதல்ல எதிர்பார்க்கறது, மரியாதை தான் எதிர்பார்க்குறோம். அது எந்த கவர்மெண்ட்டு கொடுக்கும் அப்படின்றத நாங்கள் வந்தால் நாங்கள் எல்லாமே சரிப்படுத்துவோம்னு சொன்னாங்கன்னா நம்மளோட இது வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுவோம். ஏன்னா நம்ம வந்து இந்த கட்சி தான் பண்ணுது அந்த கட்சி தான் பண்ணுதுன்னு நம்ம இது வரையும் சொல்லலை. எந்த கட்சி பண்ணோன்றது தீர்மானமாக நம்மளுக்கு அந்த டைமில் தான் டிசைட் பண்ண முடியும். என்னோடய கோரிக்கை இது அப்படின்ட்டு ஒன்று சொல்லுவாங்கள்ல, அப்போ நம்ம மக்களுக்கு நான் என்ன பண்ணுவேன், இல்லை இது வரையும் பண்ணவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு ஒன்று சுட்டி காட்டுவாங்களே, அந்த டைமில் டிஃப்ரென்ஸ் யாருக்குன்னு பார்த்து அந்த டைமில் தான் நம்ம ஓட்டு போடுற மாதிரி இருக்கும்.
வாக்குறுதி என்ன, அதாவது டிரைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது மாதிரி ஒரு டோல்கேட்டில் பூத்தில் எங்களுக்கு சரியான வந்து ஒரு தூக்கம் கிடையாது வெளியிலேருந்து வர்றதுனால. இது போக்குவரத்து காவலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்போதைக்கு வந்து எங்களுக்கு ஒரு ஏதாவது தொந்தரவு பண்ணாமல் செய்யாமல் அவங்களுக்கு ஒரு பார்க்கிங் மாதிரி ஒரு வசதி பண்ணி கொடுக்கணும். அது ஸ்டேட் கவர்மெண்ட்டில் நைட்டில் வந்து தூங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு அதாவது ஒரு சரியான பாதுகாப்பு கிடையாது உயிருக்கு. அது மாதிரி இருக்கிறனால இந்த டோலு சுங்க வரி வந்து கட்டணும் பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்டு நிலுவை வரி முடிஞ்ச பிறகு அதை அகற்ற வேணும். அது வரி இது வரி எதுவும் பண்ணுறது கிடையாது. ஒரு அந்த காப்பீடு அது மாதிரி வந்து டிரைவருக்கு இதெல்லாம் வந்து செய்யலாம் சரிங்களா? மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இதான் எங்களுக்கு யார் வந்து ஃபேவராக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த 26 சட்டமன்ற தேர்தலில் செய்யலாம். இது மாதிரி வாக்குறுதி கொடுத்தது எங்களுக்கு வந்து ஒரு காப்பீடு மாதிரி ஒரு ஓட்டுநர்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வர அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கொடுக்குற சலுகை வந்து நிறைய டிரைவருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அதாவது கவர்மெண்ட்லேருந்து வந்து ஒரு தெளிமுறைப்படுத்தலாம் சரிங்களா? மற்றபடி எங்களுக்கு இதுதான் எங்களோட இது சரிங்களா? அதாவது வந்து டிரைவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இழிவு முறையாக பார்க்கறது செய்கிறதும் அவங்க சொல்கிறது எதையுமே வந்து கேட்காம இருக்கிறதும் அதுதான் ஒன்று, வேறு எதுவும் கிடையாது. எங்கள் சைட்லேருந்து நாங்கள் வைக்கிறது முன்னெடுத்து வைக்கிறதுனால சரிங்களா? இந்த இன்சூரன்ஸு காப்பீடு வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் ஏறுது. இந்த சுங்க வரி கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் ஏற்றுறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சாலை சரியான இது கிடையாது சரிங்களா? இதெல்லாம் அடுத்த தலைமுறை வர்றவங்களுக்கு செய்கிற சிஎம்களை வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கெல்லாம் செஞ்சோம்னா ஒரு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்டி எஃப்சி இதெல்லாம் வருது. அது வந்து எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பைசா வந்து நாங்கள் டைரெக்டாக பண்ணுற மாதிரி ஆர்டிஓ ஆஃபீஸில் அது மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா எங்களுக்கு வந்து கொஞ்சம் அதாவது சிரமம் இல்லாமல் இருக்கும் சரிங்களா?
இலவசங்கள் வேண்டாங்க. இலவசங்கள் கொடுக்க வேண்டிய எதுவும் இல்லை. இலவசங்களுக்கு பதில் அது எல்லாமே தொழிற்சாலை உருவாக்கலாம், மக்களுக்கு நாலு நல்லது பண்ணலாம். தேவையான இலவசங்களை தவிர காலை உணவு, மதிய உணவு, படிப்புக்கு உண்டான இலவசங்கள் தவிர மற்ற எந்த இலவசமும் அவசியம் இல்லை அப்படிங்கிறது என்னோடய கருத்து. அதுக்கு பதில் வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுக்கலாம், மற்ற விஷயங்களை அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். முக்கியமாக தமிழ்நாட்டோட கனிம வளங்கள் எல்லாத்தையும் அரசாங்கம் எடுத்துக்கிட்டு பண்ணாலே நல்ல சுபிக்ஷமாக நாடு வளர்ந்துரும். அந்த கனிம வளங்கள் எல்லாம் இன்னும் தனியார்கிட்டே இருக்குது, தனியாருடைய அரசியல் அனுதாபிகள்கிட்டே இருக்குது. அது வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டு நாட்டுடைமை பண்ணாலே இலவசங்கள் தேவையில்லை. அந்த வாக்குறுதி யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கே போட்டுடலாம்.
இது ஒரு முக்கியமான கேள்விங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதனால் வரையும் பார்த்திங்க அப்படின்னா நிறைய இலவசங்கள் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, நிறைய இலவசம் கொடுத்துருக்காங்க. இப்போ ஸ்டாலினோட ஆட்சியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாண்புமிகு தமிழக முதல்வர் அவங்க, நானும் ஒரு காலேஜிலலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன், எஜுகேஷன் ஃபீல்டில் தான் இருந்திருக்கேன். என்னோட ஒப்பீனியன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய படிக்காத பிள்ளைங்கள்லாம் படிச்சிருக்காங்க இந்தோட பீரியடில். ஸோ இதுக்கு முன்னாடி காமராஜர் பீரியடில் நிறைய கல்வி தரம் எல்லாமே உயர்த்திருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் அந்த scholarship schemes like Tamil Pudhalvan, அப்புறம் புதுமை பெண் ஸ்கீமு, அப்புறம் வந்து விடியல் பயணம், இது இந்த மூணு வந்து விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்களுக்கு நிறைய பயனடைஞ்சிருக்கு, படிக்கிற பிள்ளைங்களுக்கு நிறைய பயனடைஞ்சிருக்கு. அது படிக்கிற பிள்ளைங்களுக்கு எப்படி பயனடைஞ்சிருக்குன்னா அப்படின்னு சொல்கிறேன்னா, நான் வந்து ஒரு கல்லூரியில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக அந்த கல்லூரியில் பார்த்திங்க அப்படின்னா பாமர மக்களோட பிள்ளைங்க தான் நிறையா பேர் படிச்சிருக்காங்க. அந்த பாமர மக்களோட பிள்ளைங்க படிக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கே ரொம்ப நிறைய பேருக்கு கவர்மெண்ட் சீட்டு உடனே கிடச்சிடாது. மார்க் கம்மியாக இருப்பாங்க, அவங்களோட வாழ்ந்த சூழ்நிலைகள் தனி, அவங்க வளர்ந்த சூழ்நிலைகள் தனி. ஸோ அதுக்காக ஒரு செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் மினிமம் க்ரைட்டீரியா இன்றைக்கி வந்து ஒரு பிகாம் ஜென்ரல் படிக்கணும் அப்படின்னா மினிமம் க்ரைட்டீரியா ஒரு 36,000 இல்லாமல் 1 இயர்க்கு இல்லை, ஓகேங்களா? ஸோ அதை படிக்கிறதுக்கு கூட அந்த ஃபீஸ் கட்ட முடியல. அதுக்காக அந்த பிள்ளைங்க என்ன பண்ணாங்கன்னா பார்ட் டைம் ஜாப் போகிறாங்க. பார்ட் டைம் ஜாப் போகும்போது பார்த்திங்கன்னா வீட்டு சூழ்நிலையும் பார்க்கணும், வீட்டையும் பார்க்கணும். இவங்க ஏர்னிங்ஸ் பண்ணி தான் வீடு, அந்த மாதிரி பிள்ளைங்களாம் நிறைய பேர் இருக்காங்க இங்கே, ஓகேங்களா? ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து அந்த ஸ்கீம் வந்து ரொம்ப பர்டிகுலராக வந்து ஒரு நல்ல ஸ்கீமு. அதை வந்து டெவலப் பண்ணும். இன் ஃப்யூச்சராக வர கவர்மெண்ட் வந்து அதை டெவலப் பண்ணும். அது இல்லாமல் அப்புறம் வந்து நான் முதல்வன் சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. So very extraordinary scheme. So இது வரையும் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒரு 36 வயசு ஆகுது. இந்த 36 வயசில் நான் படிக்கும் போதெல்லாம் இந்த ஒரு ஸ்கீம்ஸ்லாம் கிடையாது, ஓகேங்களா? அந்த நான் முதல்வன் ஸ்கீமில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து டைரெக்டாக வந்து முதல்வர் கண்காணிப்பிலே வச்சு பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு தனிப்பட்ட முறையில் நான் கல்லூரியில் ஒர்க் பண்ணுற முறையில் அதை நான் சொல்கிறேன். அந்த நான் முதல்வன் ஸ்கீமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ட்ரைனிங் கொலாபரேஷன்ஸ் பண்ணி அவங்கள வந்து வேலை வாய்ப்புக்கு ஊக்குவிக்கிறாங்க. ஸோ இது ஒரு நல்ல ஸ்கீமு. இந்த ஸ்கீமை வந்து வர கவர்மெண்ட்டை வந்து புறக்கணிக்காமல் ஃப்யூச்சரிஸ்டிக்காக, ஸோ அவங்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கத்தன்மை, பிஸ்னஸ் ஆண்டர்பிரினர்ஷிப்ஸ் அது எல்லாமே உருவாக்குறதுக்கு ஃப்யூச்சராக வர கவர்மெண்ட்டு அதை ஊக்குவிக்கணும்னு சொல்லிட்டு அதை சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ எந்த கவர்மெண்ட் அமைஞ்சாலும் வேலைவாய்ப்பின்மை. ஸோ அந்த வேலைவாய்ப்பின்மையை வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படியெல்லாம் ஸ்ட்ரகிள் இல்லாமல் ஆக்சுவலாக அவங்களுக்கு கரெக்டாக கொண்டு வரணும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்தல் வாக்குறுதி என்ன சொல்லிடுறாங்க, வீட்டுக்கு ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலைவாய்ப்பு தரோம், வீட்டுக்கு ஒருத்தர் கண்டிப்பாக. இப்போ ஸ்டாலின் அவங்க கவர்மெண்ட்டு இது பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அரசாங்க வேலையை வந்து வீட்டுக்கு ஒருத்தருக்கு மாற்றுத்திறனாளிகள் தான் கண்டிப்பாக தருவோம். ஆனால் அது அவங்க எந்த அளவுக்கு நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0%, ஓகேங்களா? கண்டிப்பாக நிறைவேற்றலை. ஏன் நிறைவேற்றலை? ஏன் ஹேண்டிகேப்டால் செய்யும், மாற்றுத்திறனாளியால் செய்ய முடியாதது ஒன்றும் கிடையாது. ஸோ அவங்க தகுதிக்கு என்ன இருக்கோ அதுக்கேற்ற வேலைவாய்ப்பை கண்டிப்பாக அரசாங்கத்தால் கொடுக்க முடியும். அந்த மாற்றுத்திறனாளிக்கான உதவியை கண்டிப்பாக செய்ய முடியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா வர கவர்மெண்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு மாற்றுத்திறனாளின்னு சொல்லிட்டு ஒரு நேமு கலைஞர் அவங்க வச்சாங்க. அது வச்சிருக்கான ரீசனே வந்து பார்த்திங்கன்னா இயல முடியாத நிலையில் தான் அவங்களுக்கு அந்த பேர் வச்சுருக்காங்க. அதனால் வந்து அதை கண்டிப்பாக வந்து அவங்க ஊக்குவிச்சு அரசாங்க வேலைவாய்ப்பு மாற்றுத்திறனாளிக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். அது இல்லாமல் பொதுமக்களுக்கும்.
எல்லாமே வந்து பொதுமக்களுக்கும் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு விதத்தில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அரசாங்க வேலை வீட்டுக்கு ஒருத்தருக்குனாச்சும் கண்டிப்பாக கொடுத்தாதான் இன்றைக்கி லைஃப் ஸ்டைலை நம்ம சர்வை பண்ண முடியும். அதுக்கப்புறம் மினிமம் ஊதிய திட்டம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு திட்டம் வச்சு ஒரு ப்ரைவேட் கன்சலில் வேலை செஞ்சாலும் சரி, அது வந்து லேபர் ஆக்ட்னு சொல்லுவாங்க. அந்த லேபர் ஆக்டில் வந்து எல்லா கம்பெனியும் ஃபாலோ பண்ணுதுன்னா ஃபாலோ பண்ணல, முதலாளித்துவம் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் அந்த மினிமம் குறைந்தது ஒரு 15,000 ரூபாய் எல்லாமே இன்றைக்கி வந்து சர்வே பண்ண முடியாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா விலைவாசி ஏற்றம், அந்த விலைவாசி ஏற்றத்துக்கெல்லாம் சர்வே பண்ணுறதுக்கு அதுக்கு வந்து அரசாங்கம் முறைப்படுத்தி தனியார் மயமாக்காமல் அரசாங்கத்தோட இதில் லேபர் ஆக்டை கண்டிப்பாக கொண்டு வரணும். அடுத்தபடியாக பார்த்திங்க அப்படின்னா நிறைய சுயதொழில் வந்து மாணவர்களுக்கு படிக்கும் போது ஆண்டர்பிரினர்ஷிப் எப்படின்னு சொல்லிட்டு டெவலப்மெண்ட் பண்ணும். ஆண்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட் பண்ணால் கம்பல்சரி வந்து தமிழகம் முதன்மை இடமா இருக்கும். இன்றைக்கி வந்து காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு தான் வந்து மருத்துவத்துறையில் முதன்மையாக இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி இன்னும் வெல் எக்யூப்டு டெவலப்மெண்ட்டு, ஸோ அப்ராட்லேருந்துலாம் இங்கே வந்து சர்ஜரி பண்ணுற கேசஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதை டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா துப்புரவு தொழிலாளர்கள் இந்த கொரோனா காலகட்டத்திலையும் சரி, இந்த மழை இதுலேயும் சரி, நிறைய வந்து அவங்க தன்னோட உற்றார் உறவினர்கள்லாம் கூட பார்க்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் வந்து வர கவர்மெண்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மண்டபத்தில் கூட்டின்னு போயிட்டு பிரியாணி அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் chicken biryani, mutton biryani, fish biryani போட்டு முதல்வர் கூட உட்காந்து சாப்பிட்டார். பட் அடுத்த நாள் அவங்களுக்கு என்ன நடந்ததுன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா கேள்விக்குறி தான். ஓகேங்களா? இதை நான் வந்து ஒரு துப்புரவு தொழிலாளர்கிட்டயே கேட்டேன். ஆக்சுவலாக இன்றைக்கி ஸ்டாலின் உங்களை கூப்பிட்டு இன்றைக்கி விருந்தெல்லாம் கொடுத்தாங்களே, அன்றைக்கி ஒரு நாள் தாங்க அவங்க வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்காக செஞ்சாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னமும் வந்து அந்த ஒப்பந்த ஊதியதாரர்கள் தான் இருக்காங்க தவிர அவங்களுக்கு பர்மனெண்ட் சொல்யூஷன் தரல. வர கவர்மெண்ட் அது கொடுத்தா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஒரு நாட்டுக்கு தேவையானது முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா பஞ்சம் இல்லாமல் பசி இல்லாமல் வாழணும், நம்பர் 1. நம்பர் 2 வந்து பார்த்திங்க அப்படின்னா உயர்வான கல்வி, உயர்வான மருத்துவம், இது மூணு இருந்தாலும் நாடு முன்னேறும். ஓகேங்களா? அந்த மூணுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா செழிப்பாக மக்களுக்கு கொடுக்கணும். விலைவாசி ஏற்றத்தை கொஞ்சம் தடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கல்வித்துறையில் இருக்கிறதுனால நான் அதை சொல்கிறேன். மும்மொழி கொள்கைன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மராட்டியத்தில் மும்பாயில் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களாம் இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே மும்மொழி கொள்கையை புகுத்திட்டாங்க. புகுத்திட்ட பிறகு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மும்மொழி கொள்கையில் புகுத்ததுனால மராட்டியமே அழிஞ்சிச்சு, எல்லாருமே ஹிந்தி தான் பேசிட்டு அலையிறானுங்க. ஓகேங்களா? அந்த மும்மொழி கொள்கைக்காக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா படிக்கிறவங்க படிச்சுக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்காக வந்து நான் இதை திணிப்பேன் அப்படின்றது வந்து தவறான விஷயம். படிக்கிறவங்க வந்து அவங்களோட இஷ்டம். அதனால வந்து பார்த்திங்கன்னா இருமொழி கொள்கையே வந்து ஏற்புடையதுன்றது என்னோட கருத்து.